நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்றைய நாள் நாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய நாளுங்க. வரலாற்றுல ரொம்ப அதிகமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய நாள். காயம்பட்ட புலி, காயம்பட்ட புலி பதுங்க வேண்டிய நாள். பதுங்கிறது பயப்பட்டு இல்லை, அடுத்த பாயிறதுக்கு அப்படின்ற முடிவெடுத்து யோசிச்சு நின்று நிதானமா ஆட்ட களத்தை ஆடுகளத்தை சரி பண்ண வேண்டிய நாள். நான் அப்படித்தான் அதை புரிஞ்சுக்கிறேன். பல பேர் துரோகத்தால பல உயிர்கள் இழந்துருச்சு. இனி துரோகிகளை ஒரு பக்கம் களை எடுக்கணும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும், இதெல்லாம் செய்ய வேண்டிய நாள், அதை நினைவுபடுத்த வேண்டிய நாள். அதுதான் நான் இந்த நாளை பார்க்கிறேன். சோகங்கள், வலி, காயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த இதே போல சம்பவம் நம் தலைமுறையில யாரோ ஒருத்தருக்கு எங்கோ ஒருத்தர் நாட்டுல நடந்துடக்கூடாது அப்படின்றத தெளிவுபடுத்தணும். அப்படின்னா இந்த நாளை நாம உதாரணமா எடுத்துக்கணும். இந்த நாள்ல நாம கற்றுக்கிட்ட அந்த வலி, பெற்ற வலி, இழந்த உயிரிழப்பு, பெற்ற பொருளாதார இழப்பு, இது எல்லாத்தையும் கவனத்துல வச்சு நம் தலைமுறைகளுக்கு, நம்முடைய பேரனோட பேரனுக்கு கூட உலகத்துல ஏதோ ஒரு மூலையில கூட இப்படி நடந்துடக்கூடாது அப்படின்னா நாம சரியா சிந்தித்து செயல்படணும். அதற்கு ஒரு துவக்க புள்ளியா கூட அந்த நாள் இருக்கலாம். அப்ப சிந்தித்து செயல்படுறதுக்கு நம்ம என்னங்க செய்யணும்னா, முதல்ல நான் சொல்லி உங்களுக்கு அரசியல் தெரியணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இருந்தாலும் நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன். அரசியலை வந்து இந்த உலகத்தை ரெண்டு விஷயம் தான் கட்டுப்படுத்துது. இந்த உலகத்தையே ரெண்டு விஷயம் தான் கட்டுப்படுத்துது. ஒன்று அரசியல், இன்னொன்று பொருளாதாரம். ஒன்று அரசியல், இன்னொன்று பொருளாதாரம். இந்த ரெண்டு ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சது. அரசியல் இருந்தா பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தலாம், பொருளாதாரம் இருந்தா அரசியலே கட்டுப்படுத்தலாம். ஒரு முதலாளி நினைச்சா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு மாத்திடலாம், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா மாத்திரலாம். ஒரு முதலாளி நினைச்சா மாத்திடலாம். சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு நினைச்சா இருக்கிற ஒருத்தனை ஒண்ணும் இல்லாத ஒருத்தனை ஆக்கிட முடியும். ஸோ அரசியலும் பொருளாதாரம் ரெண்டும் பின்னி பிணைஞ்சது ஒன்னோட ஒண்ணு. அப்ப இந்த ரெண்டு இடத்தையுமே ஒருத்தர் கைப்பற்றணும். நம்முடைய இனக்குழுவில் பிறந்த தமிழர்கள் கைப்பற்றணும். மிக பெரும் செல்வந்தர்களா உலக பணக்காரர் வரிசையில தமிழர்கள் வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் நமக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை நாடெங்கும் இல்லை உலகமெங்கும் நிலைநிறுத்த முடியும். என்னங்க, சர்வதேச பணக்காரர் பட்டியலில் தமிழர்கள் வரணும், இது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு நான் உங்கள்கிட்ட கேட்கல, தேவையா தேவையில்லையான்னு மட்டும்தான் உங்க தம்பி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
புரிஞ்சுச்சா உங்களுக்கு? சாத்தியம் இல்லை அப்படின்றத ஓரம் வச்சிருங்க. நம்முடைய பேரன், பேரனுடைய பேரன் அப்படின்னு பார்த்தா கூட யாருமே இந்த இன அழிப்பு நடந்தது போல இனி ஒரு தலைமுறையில ஏதோ ஒரு நாட்டுல நம்முடைய தமிழர்கள் போய் இருக்கிற இடத்துல ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னா அந்த இடத்துல அவன் மிகுந்த செல்வம் கொண்டவனா இருக்கணும். செல்வம் கொண்டவனுடைய பேச்சுக்கு அரசாங்கம் கட்டுப்படும். அவன் ஒரு முதலாளியா இருப்பான், 10 பேருக்கு வேலை கொடுப்பான், 50 பேருக்கு வேலை கொடுப்பான். அந்த பகுதியினுடைய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துற சூழ்நிலைக்கு அவன் இருப்பான். அப்போ முதலாளியா இருக்கிற இடத்துனால அந்த அரசாங்கம் அவனை நெருக்காது. பிரச்சனையை தீர்த்து விடுற வேலையத்தான் பார்க்குமே தவிர அமுத்தி பிரச்சனையை பெருசாக்காது. அப்போ முதலாளித்துவங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நாம கையில் எடுக்கணும். இங்க பல பேர் கம்யூனிசம் பேசிக்கிட்டு உண்டியல் குலுக்கிட்டு கஞ்சிக்கு வக்கெல்லாம் மலையிறானுங்க பாதி தமிழர்கள். அது கொஞ்சம் ஓரந்தி குப்பையில போடுங்க. முதலாளித்துவத்தால மட்டும்தான் இங்க பிரச்சனையை சரி பண்ண முடியும். கௌதம் அதானின்னு ஒரு தனி முதலாளிங்க, 2 ஸ்டேட்டுங்க, தமிழ்நாடு கேரளா, 2 ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரும் ஒர்க் பண்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பாதி மலைகளை உடைச்சு கொண்டு போய் தமிழக கேரளா எல்லை பரப்பு வழியா கேரளா கடத்தப்படுது. 99 லீஸுங்க தனி முதலாளி கௌதம் அதானின்னு ஒரு ஆளுக்கு. எதுக்குங்க அப்படின்னு கேட்டா துறைமுகம் கட்டுறதுக்கு. என் கவர்மெண்ட்டை பணம் இல்லையா, கவர்மெண்ட் கட்ட வேண்டியதானே, கவர்மெண்டே உலக வங்கியில கடன் வாங்கி கட்ட வேண்டியதானே. கௌதம் அதானின்னு ஒருத்தர் கடன் வாங்குவாராம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுமா? தெரியுது இல்லைங்களா? அப்போ முதலாளி வந்து என்ன செய்ய முடியும்? அரசியலை பில்லு மாதிரி வளைக்க முடியும் உங்களுக்கு ஏற்ப. நாம முதலாளியாக உருவெடுக்கிற வேலையும் செய்யணும் ஒரு பக்கம். ஏங்க அந்த வேலையை வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க அப்படின்னு சொன்னா, ரொம்ப இன்னொரு சிம்பிளான வேலையை சொல்லிடுறேன். நிலம். நிலம்ங்கிறது நம்மளோட அடிப்படை உரிமை. நிலத்தை இழந்தீர்களானால் பலத்தை இழப்பீர்கள். நிலத்தை இழந்தீர்களானால் பலத்தை இழப்பீர்கள். இது எப்ப இருந்துங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் தோன்ற நாட்கள்ல இருந்து எப்பெல்லாம் போர் நடந்துச்சோ, எப்பெல்லாம் எங்கெல்லாம் போர் நடந்துகிட்டே ரத்தம் சிந்தி யுத்தம் நடந்துகிட்டே இருந்ததோ அந்த இடங்களெல்லாம் தேடி பாருங்க, நிலம் அப்படின்றதுக்காக மையப்படுத்தி தான் போர் நடந்தது. அது மகாபாரதமா இருக்கட்டும், ராமாயணமா இருக்கட்டும், இந்த இதிகாச புராணங்கள் 5 இல்ல 500 காவியங்கள் எடுத்து போடுங்க. உலகத்துல எந்த நாடுகள் நடந்த சண்டைகளை எடுத்து போடுங்க, கடைசியில மிச்சம் நடந்த சண்டை எதுக்குன்னா பொன், பொருள், நிலம். இதுக்குதான். அடிஷனலா பொம்பளை, அவ்வளவுதான். இதை தாண்டி வேற ஒண்ணுக்கும் போர் நடந்ததா வரலாறே இல்லை, இல்ல உண்மையிலே இல்லை. அப்படின்னா நிலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க வசிக்கிற பகுதிகளில் நிலங்களை வாங்கி போடுங்க. நீங்க வசிக்கிற பகுதியில ஒருவேளை நிலத்தினுடைய விலை அதிகம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, இந்த பூமி பந்துல தமிழனுங்க வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்களோட பேரனுக்கு அல்லது பேரனுடைய பேரனுக்கு உபயோகப்படட்டுங்க அப்படின்னு நினைச்சா கூட, இன்னைக்கு குருவி கூட கூடு கட்டாது, காக்கா கூட கூடு கட்டாத ஒரு காட்டுக்குள்ள, அட சுடுகாட்டு பக்கத்துல கூட இடம் இருக்கட்டுங்க, வாங்கி போடுங்க.
என்ன தம்பி நீ கடைசியில் ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் மாதிரி பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உண்மையை நான் மறுபடியும் சொல்லட்டுமா? நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள். உங்களுடைய பலம் என்பது உங்களிடத்துல எவ்வளவு நிலம் இருக்குங்கிறது தான். உங்களுடைய பலம்ங்கிறது உங்களிடத்துல எவ்வளவு நிலம் இருக்குங்கிறது தான். சில பேர் பிலாசபி பேசலாம், எல்லாருக்கும் கடைசியில் 6 அடி தாங்க அப்படின்னு. அந்த பிலாசபி பேசுறோம்னா ஓரமா ஒதுங்கி விளையாடுங்க. நாம் பேசுறது அரசியல், சரிதானா? இப்போ நிலம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். எங்க என்கிட்ட வந்து பணம், பெரும் பணம் இல்லை, நிறைய மாச சம்பளம் வாங்கலை, அப்போ நான் எப்படி நிலத்தை சேமிக்கிறதுன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கிறீங்கல்ல, இதே போல இந்த தேதியில நம்ம இனம் அழிஞ்சது, இந்த நிலத்தை விட்டு விரட்டுனா, நம்மள நாடு இல்லைன்னு அகதியா விரட்டுறான். அது ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பை அடையிறதுக்காக இன்னொரு இனக்கூட்டம் முடிவு பண்ணுது. இந்த இனக்கூட்டத்தில இருந்து சப்போர்ட் பண்றதுக்காக இன்னொரு நாட்டுல இருக்கிற கூட்டம் திராவிடர்கள் அப்படின்ற போர்வையில இதே மொழி பேசுற கூட்டமா இருக்கா. இங்க இருக்கிற பிளட் லைனும் இங்க இருக்க பிளட் லைனும் மேட்ச் ஆகுது. இவன் கும்பிடுற குலதெய்வத்துக்கு தான் இங்க இருக்கணும் கும்பிடுறான். எல்லாம் ஒன்னா இருக்காங்க. நடுவில் இருக்கிற தமிழர்களை ஏமாத்தி அடிச்சு விரட்டுறாங்க. பாதி பேரை பாதி பேரை கொல்றான். எதுக்காக? நிலத்தை கைப்பற்றுறதுக்காக. அரசியல் அவங்கிட்ட இருந்தது, நிலத்தை புடுங்கிக்கிட்டான். உயிர் பயத்தை காட்டுனா. நம்ம ஆள் அங்க பொருளாதார பலத்தோட இருந்திருந்தான், நம்ம ஆள் அங்க நில பலத்தோட இருந்திருந்தான், நம்ம ஆள்களை தொழிலாளி இருந்திருந்தான் அப்படின்னு சொன்னா, தொழிற்சாலைகள் கையில இருந்துன்னு சொன்னா, அங்க அரசியல் அதிகாரத்தை நம்மாலே கைப்பற்றிருப்பான். அங்க இல்லை, அங்க இல்லை. அதுதான் அங்க மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப இந்த சூழ்நிலை நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய பேரன்களுக்கும் வரக்கூடாதுன்னா எல்லா துறைகள்லையும் நாம நுழையணும். வெறுமனே பிலாசபி பேசிட்டு மட்டும் உட்காரக்கூடாது. எல்லா துறைகள்லையும் நுழைய வேண்டும். இங்க மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குதுங்க. உலகமே வர்த்தகம் தான் பண்ண சொல்லுது, வியாபாரம் தான் பண்ணுங்கன்னு சொல்லுது. இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ஏன் எதுக்கு உங்களுக்கு தெரியுமில்ல? நிலத்துக்காக நடக்குது. இந்த நிலம் ஒண்ணுக்காக அந்த நிலம்னு விற்கிறாங்க. எனக்கு எப்படியா அந்த பூமி பந்தில் ஒரு நாடு வேணும்னு ஒரு இனக்கூட்டம் அலையுது. யூதர்கள் ஒரு இனக்கூட்டம் உலகம் முழுமைக்கும் பஞ்ச பராரிகளா பரவி இருக்குது. அதோட மிச்ச சுச்சம் தான் நம்ம நாட்டுல பார்ப்பனர்கள்ங்கிற பேர்ல இருக்குது. உலகம் முழுமைக்கும் பரவி அலையுது. இவங்களுக்கு தனக்குன்னு ஒரு நாடு வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கூட்டம் நிலத்து மேல அக்கறையே இல்லை. இது எதுக்கு பாலைவனம், இதை வச்சு என்ன செய்ய போறோம், காசாக்குன்னா வாங்கி சாப்பிட்டு படுத்துடலாமே, சரக்கு அடிச்சு படுத்தலாம்னு நினைக்குது. விற்கிறான் குறைஞ்ச விலைக்கு அதிக விலைக்கு அப்படின்னு ஏமாத்தி விற்கிறாங்க. ஆனா யூதர்கள் என்ன செய்யறான், எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்குறான். ஏன்னா அவன் முதலாளி ஆயிட்டான், பணம் இருக்குது, உலகம் முழுமைக்கும் கண்டுபிடிப்புகளை அவன் தான் கண்டுபிடிக்கிறான், நிறைய செல்வம் சேமிக்கிறான், பேங்க் அவங்களோட தான், எல்லாமே அவங்களோட தான் இருக்கு. பணத்தை பூரா போட்டு நிலத்தை வாங்குறான், ஒரு நாடா கட்டமைக்கிறான். இன்னைக்கு ரெண்டு நாட்டுகள் சண்டை நடக்குது. ஏன் நிலம் தான் கொடுத்துருங்குது, எப்படி கொடுப்பேன்? அவன் பணம் கொடுத்து வாங்கிட்டான், அதை பதிவு பண்ணியிருக்கான். சர்வதேச சட்டம் யூதனுக்கு ஆதரவாக தான் நிற்கும். ஏன்? நிலம் அவனது உரிமை, அவன் வாங்கிட்டான். அப்போ ஒரு நிலமே இல்லாத ஒருத்தன், சொந்த நாடே இல்லாத ஒருத்தன் உலகம் முழுக்க ஒண்ணு கூடி தனக்கென்ற அமைப்பை உருவாக்கி பணத்தை ரெடி பண்ணி ஒரு நிலத்தை ரெடி பண்ணி நிலத்தை நாடாக்கி அதை வச்சு எல்லாத்தையும் கட்டமைச்சு போரே தொடுக்க முடியுது.
நம்மகிட்ட எல்லாம் இருக்குது, நம்ம யார்ட்டையும் போர் தொடுக்க வேண்டாம். ஆனா குறைந்தபட்சம் சுய அறிவோட யோசிச்சு நம்முடைய பகுதியில நிலத்தினுடைய விலை அதிகமா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, வேற எங்கிட்டாவது வாங்கி போடுங்க, வாங்கி போடுங்க. ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் மாதிரி பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இதுதான் உண்மையை தான் நான் சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். நம்ம நாட்டுல, நம்ம இங்க தமிழ்நாட்டுல நீங்க ஏதாவது ஒரு பழைய பத்திரங்கள், ஒரு 70, 80, 90 வருஷம், 100 வருஷத்துக்கு முன்னாடியில பழைய பத்திரங்கள் எடுத்து படிச்சு பாருங்க. பாளையக்காரர்கள் நிலம்னு இருக்குதுங்க பத்திரத்துல. எப்படிங்க பாளையக்காரர் நிலமாச்சு இது? பாண்டிய மன்னர் ஆண்ட நிலம் இல்லைங்க இது. எப்படிங்க பாளையக்காரன்ட போச்சுன்னு கேட்டா, நட்டநடு மதுரையில பாண்டிய மன்னனை செருப்பால் அடிச்சு கொன்னு இருக்காங்க. பாண்டிய மன்னன் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாப்ல, அவமானம் தாங்காம இறந்து போயிட்டாரு. அந்த பாண்டிய மன்னனை அடிச்சு செருப்பை வச்சு கும்பிடுறாங்க திருமலை நாயக்கர் மஹால். சுத்தி இருக்க பகுதிகளை பூரா அந்த பாண்டிய அரசவையில் இருந்தவங்களை பூரா துரத்தி விட்டாச்சு, செல்வங்களை பூரா கைப்பற்றிக்கிறாங்க. அந்த திருமலை நாயக்கர் மஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அங்கிருந்து வந்த தொப்பை நாயக்கர் கூட்டம், அதுல இருக்கிற சிப்பாய்கள், அவனுக்கு உதவி பண்ணவன், வந்தவன், போனவன், தின்னவன், இவங்களுக்கு பூரா அந்த நாடை பிரிச்சு கொடுத்தாச்சு. அவங்களே பிரிச்சு கொடுத்துட்டாங்க. நீ ஒரு சிப்பாயா அந்த கிராமத்துல வச்சுக்கோ, நீ ஒரு இந்த இங்க இதுல வேலை செய்யறியா, நீ ஒரு நாட்டை வச்சு ஒரு ஏரியா வச்சுக்கோ அப்படின்னு பத்திரங்கள் எழுதிட்டான். பின்னாடி வெள்ளைக்காரங்காலம் வருது, ரெக்கார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க சொத்தாவே மாத்திட்டாங்க அதை பூரா. 500 ஏக்கருக்கு 1000 ஏக்கர் சொத்தா மாத்திட்டான். அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி பாண்டியனோட வாரிசு அவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கணும். ஐயா, ஒரு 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 அரை கிரவுண்ட் இடம் கொடுங்க சாமி, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இடம் கொடுங்க சாமின்ட்டு. பழைய மூலப்பத்திரத்தை தேடி பார்த்தா அவனுக்கு எப்படி வந்து சொத்துன்னு பார்த்தியா, நம்ம தாத்தங்களை ஏமாத்தி துரத்தி விட்டுட்டு அடிச்சுட்டாங்க. அப்போ அரசியல் அப்படின்றது எப்படி ஆயிடுச்சு பாருங்க. சரி, இப்ப மன்னர் காலம்லாம் இல்லை, மக்களாட்சி காலம். உலகம் முழுமைக்கு மக்களாட்சி காலத்துல நடக்குது. இப்போ நவீன யுகம் இருக்குது. இந்த நவீன யுகத்திலேயாவது விழிச்சுக்கங்க. நிலத்தை கைப்பற்றுறதுக்காகத்தான் அந்த நாடு முழுமைக்கும் போர், உலகம் முழுமைக்கும் போர். பல உயிர்களை நிலம், அந்த நிலத்துக்கான அந்த போர்ல பழி வாங்கியிருக்காங்க, கொன்னு இருக்காங்க. இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஈழத்தில் நடந்த போர் மட்டும் இல்லாம உலகம் முழுமைக்கு நடந்த போர் எதுக்கு நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த போர் நடந்ததுக்கான காரணம் நிலத்துக்காகத்தான். நிலம் இல்லைன்னா ஒருத்தனுக்கு பலம் இல்லை. நிலம் இல்லைன்னா ஒரு இன கூட்டத்துக்கு பலமே இல்லை. நீங்க எத்தனை கோடி வேணாலும் பணம் சேர்த்து வச்சிருங்க, அந்த பணம் பொருளாதார ஏற்ற இறக்கத்துல அது பின்னாடி போயிடும். பணத்துக்கு மதிப்பு இல்லாம போயிடும். 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பணம், உன் கையில இருந்த பணத்தை இன்னைக்கு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. ஏன்? கரன்சி வேல்யூ குறைஞ்சிருச்சு, பண மதிப்பு குறைஞ்சு போச்சு. ஆனா நிலத்தினுடைய மதிப்பு ஏறிக்கிட்டே போகுது. மதிப்பு ஒரு பக்கம் ஏறட்டும், குறைஞ்சபட்சம் நீங்க இந்த பூமி பந்தில இருக்கிறீங்க, உங்களுக்கான இருப்பிடம், உங்க பேரன், உங்க பையன் அவ இருக்கிறதுக்கான நிலப்பரப்பு வேணும் இல்லையா? எங்கிருந்தோ இங்க வந்தாங்க, படையெடுத்து வந்தாங்க, நிலம் இருக்குதுங்க. எங்கிருந்தோ வந்தாங்க விஜயநகர பேரரசுன்றவங்க, இலங்கையில நிலம் இருக்குதுங்க. அங்கே நிலைச்சு வாழ்ந்த நமக்கு நிலம் இல்லை. காரணம் என்ன? நாம நிலத்தை பத்தின புரிதல் எல்லாம் போயிட்டோம்.
இதே சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துடக்கூடாது. நாம எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் நிலைச்சு வாழ்றோமோ அந்த பகுதிகளெல்லாம் நிலத்தை வாங்கி போடுங்க, சேமிங்க. நிலம் நம்மள சொத்து. நீங்க எவ்வளவு அதிகமா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவுக்கு அதிகமா பலம் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அவ்வளவு தூரத்துக்கு நம்முடைய தமிழர்கள் அங்க பாதுகாப்பா வாழ போறாங்கன்னு அர்த்தம் ஃபியூச்சர்ல. அதனால ஒரு தவறுல இருந்து, ஒரு இழப்புல இருந்து ஒரு பாடம் கற்றுக்கணும். நாம இழந்துட்டோம், ஒரு தவறு நடந்துருச்சு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, எல்லாருமே சேர்ந்து கொன்னுட்டாங்க. எஞ்சி இருக்கிற நாம இனி எப்படி மிச்சமாகிறது, இனி எப்படி அதை படையை பெருக்கிறது, இனி எப்படி நம்ம பலமாகிறது, அதை யோசிக்கணுமா இல்லையா? அதை யோசிக்கிறதுக்காகத்தான் என்னுடைய மன பதிவு அதை போட்டிருக்கிறேன். சில பேருக்கு நான் சொல்ற விஷயம் இதெல்லாம் ஒரு விஷயமாப்பா, இது நம்ம அவங்க மேல கோவப்படணும், அவங்க நம்ம ஏதாவது பண்ணணும், அவங்கள நம்ம போர் தொடுக்கணும். சரி, இதெல்லாம் கரெக்டு. ஒரு சைடு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் அது சரி அப்படின்னா இன்னொரு பக்கம் இதுவும் சரி, எடுத்துக்கோங்க. ஒரு நாற்காலியில ஒரு அரசவையில ஒருத்தர் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லணும், ஒரு முதலமைச்சர் ஒருத்தர் உட்காரணும்னு சொன்னா நாலு காலும் சரியா இருக்கணும், நாலு காலும் சரியா இருக்கணும். ஒரு பக்கம் கோபம், விரோதம், வன்மம் அதை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் அடிப்படையை கட்டமைக்கல, பொருளாதாரத்தை கட்டமைக்கலன்னா எப்படி, எந்த காலில் நம்ம நிக்கிறது, எப்படி நிக்க முடியும்? அப்ப நாம எல்லா ரூபங்களையும் வியூகங்களை வகுக்கணும், எல்லா ரூபங்களையும் வியூகங்களை வகுக்கணும். உங்கள்கிட்ட சேரக்கூடிய சில்லு சில்ல சில்லற காசுகள்லாம் வச்சு கூட நீங்க விரும்புற எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள கூட வருஷத்துக்கு இவ்வளவு குறைந்தபட்ச நிலம் 1000 சதுரடியாவது குறைந்தபட்சம் எடுப்பேன். ஆட நீங்க செத்து போனா புதைக்கிறதுக்கு 6 அடி நிலம் வேணும்ல, அது அரசாங்கம் நீ கொடுக்காது. அப்படியே எரிச்சு டப்பால கொடுத்துட்றாங்க சாம்பலா, கடல்ல கொண்டு கரைச்சிருங்கன்னு. குறைந்தபட்சம் நாம செத்து போனா புதைக்கிறதுக்காக 6 அடி இடம் நம்ம சொந்த உழைப்புல வாங்கணுங்கிற முடிவெடுத்து ஒவ்வொரு தமிழனும் வாங்கணும். சாராய கடையில வாசல்ல நின்றுக்கிட்டு குடிச்சிட்டு போறதுன்னு வாழ்க்கை இல்லை அப்படின்றத முடிவெடுத்துக்கணும். இதை எடுத்தா மட்டும்தான் இந்த இனத்துக்கு நடந்த விஷயம் இனிமே நம்ம கண் முன்ன நடக்காது, நம்ம பேரனுக்கும் நம் பேரனுடைய பேரனுக்கும் நடக்காம காப்பாற்ற முடியும். அப்புறம் உங்க விருப்பம். என் மன கருத்துக்கள்ல சில தவறு இருக்கலாம், சில சரியும் இருக்கலாம். நான் மனசுல பட்டதை எப்பவும் பேசுற ஆள், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால உங்க வீட்டு தம்பியை நினைச்சு சரியா இருந்தா எடுத்துக்கிடுங்க, தப்பா இருந்தா விட்டுருங்க. May 18 அப்படின்றத தாண்டி எல்லா நாளும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், நிலம் நமது பலம், நிலம் நமது பலம். எதை வேணாலும் இழங்க, நிலத்தை இழக்காதீங்க. அது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. நான் சொல்ல வந்த விஷயம் யாருக்கு புரியும்னா, தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிருக்கவங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் இருக்கவும் முடியாம, வெளிநாட்டில் சொந்த நாடுன்னு சொல்லிக்கவும் முடியாம, இலங்கை தன்னுடைய சொந்த நாடுன்னு சொல்லிக்கவும் முடியாம, அந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிலம், சொந்த நிலம், தாய் நிலம், தாய்மண் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் வலியும் புரியும்.
அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன் கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னு நம்புறேன். சரி, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.